பூஜயாமி. அருகம்புல் இருந்து அருகம்புல் வச்சுக்கோங்க. தயவு செய்து யாரும் குறுக்க வராதீங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா இங்க இருக்கிற கேட்காது. ஒரு புஷ்பத்தை எடுத்துங்க, ஒண்ணு ஒண்ணா பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிக்கங்க. நான் சொல்ல சொல்ல மந்திரத்தை திருப்பி சொல்லுங்க. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கௌரி புத்ராய நமஹ. ஓம் சுமுகாய நமஹ.
ஓம் ஏகதந்தாய நமஹ.
ஓம் கபிலாய நமஹ.
ஓம் கஜகர்ணிகாயை நமஹ.
ஓம் லம்போதராய நமஹ.
ஓம் விகடாயை நமஹ.
ஓம் விக்னராஜாதை நமஹ.
ஓம் தூமகேதவே நமஹ.
ஓம் கணாதிபாய நமஹ.
ஓம் பாலச்சந்திராயை நமஹ.
ஓம் கணாதிக்ஷாதே நமஹ.
ஓம் வக்ரதுண்டாயை நமஹ. ஓம் ஹேரம்பாயை நமஹ.
ஓம் ஸ்கந்த பூர்வஜாதி நமோ நமஹ.
ஓம் மகாகணாதிபதயே நமஹ.
கற்பக விநாயக மூர்த்ததே நமோ நமஹ. ஓம். எல்லாம் கையில ஊதுபத்தி ஏத்தி வச்சுக்கோங்க. ஊதுபத்தி ஏத்திண்டு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்றதுக்காக பழம் வச்சிருப்பீங்க. எல்லாம் மணி அடிச்சுண்டு தூபத்தை காட்டலாம். ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே
தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் குங்கலோதூபம் சுகந்தம் மனோகரம்
ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிஷ்டதா.
தூபமாக்ராபயாமி.
விக்னேஸ்வர சுவாமினா மங்கள
தூபம் புஷ்பயாமி சமர்ப்பயாமி. நைவேத்தியம் பண்ணுங்க. இருக்கிற பழத்துல நைவேத்தியம் பண்ணிக்கோங்க.
தூபத்தை ஓரமா வச்சுட்டு பஞ்சபாத்திர ருத்ரணி எடுத்துங்க, மணியை நிறுத்திடுங்க. பஞ்சபாத்திர ருத்ரணி எடுத்துட்டு சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் வச்சிருக்கீங்களோ அப்படியே நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. இப்ப மணி அடிச்சுக்கலாம். பூர்வவஸ்வஹ தஸ்னவிதிர்வரேண்யம் சர்கோ தேவஸ்ததீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். பூகீபலசமாயுக்தம் நாகவல்லி திரிலேதம் கர்பூர்ணகோர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிஷ்டதாம். விக்னேஸ்வர சுவாமினாः தாம்பூல நைவேத்யம் நிவேதயாமி.
கற்பூரத்தை ஏத்திக்குங்க. நைவேத்தியம் பண்ணின உடனே கற்பூரத்தை ஏத்திக்குங்க. பிள்ளையாருக்கு தீபாரணை பண்ணணும். கணபதவே நமஸ்பிராஜபதவே நமஸ்தே அஸ்துலம்போதராஜ ஏஹதந்தாஜ விக்ன விநாசினே சிவசுதாஜ ஸ்ரீ மகாவரதமூர்த்தவே நமோ நமஹ. விக்னேஸ்வர சுவாமினாஹ மங்கள பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. ரெண்டு புஷ்பம் எடுத்துட்டு கற்பூரத்தை சுத்திண்டு அப்படியே பிள்ளையார் மேல ஆத்மார்த்தமா சமர்ப்பணம் பண்ணிடுங்க. பிரார்த்தனா புஷ்பம் சுமங்கர்ப்பம் சமர்ப்பதாமி. உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே பிள்ளையார்கிட்ட மனசுல பிரார்த்தனை பண்ணிக்குங்க. நான் சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஐந்து கரத்தனை யானில் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
பாலும் தெளித்தேனும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து பூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஒரு புஷ்பம் எடுத்துக்கோங்க. மனசுல ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ விநாயகரையும் முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தேவியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் எதையும் யோசிக்காம உங்க பிரார்த்தனை என்னவோ மனசார அந்த புஷ்பத்துல சேர்க்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க.
ஆத்மார்த்தமா பிள்ளையார மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பிரார்த்தனை பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா பிள்ளையாருக்கு அந்த புஷ்பத்தை சேர்த்துருங்க.
ஒரு கையில புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம விளக்குல அம்பால ஆவாகனம் பண்ண போறோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தேவதைகளை விளக்குல வந்து ஆவாகனம் பண்ண போறோம். உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இங்க நான் உங்க மந்திரம் சொல்லி முடிச்ச உடனே ஆத்மார்த்தமா விளக்குக்கு புஷ்பத்தை போட்டுருங்க. இருங்க.
ஓம் सिन्दूरारुणविग्रहां त्रिनयनामाणिक्यमौलीष्फुर तारानायकशेखरां स्मितमुखी महापीनवक्षोरुकां पाणिभ्यामलिपूर्णरत्नशशकं रक्तोज्ज्वलं बिभ्रतीं सौम्यां रत्नहटस्थरत्नचरणां ध्यायेत् परामम्बिकाम् अरुणां करुणाकरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृतामयूखैः विभावये भवानीं ध्यायेत् पद्मासनस्तां विकसितवदनां पद्मपत्रायदाक्षीं हेमापापीठवस्त्रां करकलितरसखेम पद्मां वराङ्गीं सर्वालङ्कारयुक्तां सकलमभयतां भक्तनम्रां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्री.
भरतखण्डे मेरो दक्षिणे पाके सकाब्दे अस्मिन् वरदमाने विश्वासनाम संवत्सरे एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सककुटुम्बानां क्षेमक्ष अधिलोक धैर्य वीर्य विजय आयुर् आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं विघ्नेश्वर स्वामिनाः परिपूर्ण कृपाकटाक्ष सिद्ध्यर्थं महालक्ष्मी அம்பிகா பரிபூரண அனுகிரக சித்தியர்த்தம் குலதேவதா, உங்க குலதெய்வத்தை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குலதேவதா இஷ்ட தேவதா பாரம்பரிய தேவதா பரிபூரண அனுகிரக சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனாம்பா சமேத செல்வ முத்துக்குமார சுவாமினாக பரிபூரண அனுகிரக சித்தியர்த்தம் யஜமானஸ்யாஹ பௌத்திர பௌத்ரீணாம் வித்யா பாரங்க பிராப்தியர்த்தம் சரஸ்வதி தேவதா தினம பரிபூரண கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் தொழில் சாபனேஷு கோடி கோடி. மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். எல்லாம் கையில தீப்பெட்டி எடுத்துக்குங்க. தீப்பெட்டியை கையில எடுத்துட்டீங்களா? எல்லா பிரார்த்தனைகளும் பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கேத்துங்க. முதல்ல விளக்கேத்திங்கம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே
शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
எல்லாரும் விளக்க பார்த்து வச்சுக்கோங்க, திரிய சரியா வச்சுக்கோங்க. எண்ணெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, திரி ஒழுங்கா வச்சுக்கோங்க. நான் சொல்றத அப்படியே திருப்பி சொல்லுங்க, சரிங்களா? விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே சோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே
ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே தந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே
அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏத்தினேன் ஏற்றினேன் திருவிளக்கே எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்
பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏத்தினேன் ஏற்றினேன் திருவிளக்கே என்னன் கிளவிளங்க வைத்தேன் திருவிளக்கே மாளிகையும் தான் விளங்க மாளிகையும் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் நான்.
மாங்கல்ய பிச்சை மடுப்பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடையும் தனங்களையும் தாருமம்மா பெட்டி நிறைய பூஷணங்களை தாருமம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா கொட்டிகை நிறைய குதிரைகளை தாருமம்மா புகழுடம்பை தாருமம்மா பக்கத்தில் நில்லுமம்மா அல்லும் பகலும் எந்தன் இல்லம் அம்மா
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடைய தனங்களையும் தாருமம்மா பெட்டி நிறைய பிரதோஷங்களை தாருமம்மா பெட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா கொட்டிகை நிறைய குதிரைகளை தாருமம்மா புகழுடம்பை தாருமம்மா பக்கத்தில் நில்லுமம்மா அல்லும் பகலும் எண்ணம் இல்லமம்மா
சேவித்து எழுந்தேன் தேவி வடிவம் கண்டேன் வஜ்ர கிரீடம் கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் முத்து கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன் சௌரி முடி கண்டேன் தாழை மடல் சூட கண்டேன் பின்னழகு கண்டேன் பிறை போல் நெற்றி கண்டேன் சாந்திர நெற்றி தாயார் வடிவம் கண்டேன் கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன் அன்னையே அருந்துணையே அருகிருந்து தாருமம்மா வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா தாயாகும் உந்தன் தாளடியில் சரணமென்றேன் மாதாவே உந்தன் மலரடி நான் பணிந்தேன்.
சேவித்து எழுந்தேன் தேவி வடிவம் கண்டேன் வஜ்ரம் கிரீடம் கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் நெற்றி கொண்டு கண்டேன் பச்சை மாலை கண்டேன் சௌரி முடி கண்டேன் தாழைமடை சூடை கண்டேன் பின்னழகு கண்டேன் திரை போல் பற்றி கண்டேன் திருவோடு தாயார் வடிவம் கண்டேன் கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன் அன்னையே அர்ச்சுனையே அருந்திருந்து வாருமம்மா வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா தாயாகும் முந்தன் தாயடியில் சரணமென்றேன் மாதாவே முந்தன் மலரடி நான் பணிந்தேன்.
ध्यायामि आवाहयामि आवाहन स्थापन सन्निधान सन्निरोध।
பந்தனவகண்டன காலத்ரய மகர பத்ம யோனி முத்ராப்யா நமஹ. ஒரு 2 புஷ்பம் கையில எடுத்து விளக்கோட திருவடியில போட்டுருங்க.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் சொல்லும் போது உடைங்க. யாரும் இப்போ எடுத்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், விட்டுருங்க.
ஒரு தொன்னையில குங்குமம் எடுத்துக்கோங்க. ஒரு தொன்னை வெறும் குங்குமமா, வெறும் தொன்னையா எடுத்துக்கோங்க. தொன்னை இருக்கா பாருங்க. அப்படி இல்லைன்னா வெத்தலை வச்சுக்கோங்க.
ஒரு வெத்தலையை வச்சுக்கோங்க. தொன்னையில சுத்தமான குங்குமம் வச்சுட்டு நாங்க ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போது அம்பாளுக்கு பாவனையா அர்ச்சனை பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. ஏன்னா 1008 ஸ்லோகம் சகஸ்ரநாமம்னு பேரு அம்பாளுக்கு. அந்த சகஸ்ரநாமத்தை பண்ணி அம்பாளை நம்ம பிரீத்தி பண்ண போறோம். அதனால யாரும் எதுவும் பக்கத்துல பேசாதீங்க, எல்லாம் கவனமா அம்பாளுக்கு. ஏன்னா அம்பாள் வந்து பிரத்யட்சமா விளக்குல ஆவாகனம் பண்ணியிருக்கோம். அதனால அம்பாளுக்கு உண்டான சகல உபச்சாரங்களும் நம்ம பண்ணாதான் நம்ம வேண்டுதல் எல்லாம் அம்பாள் நிறைவேற்றி தருவா. தயவு செய்து விளக்குல ஆத்மார்த்தமா பூஜை பண்ணுங்க. யாருக்கிட்டையும் பக்கத்துல எதுவும் பேசிக்காதீங்க. வெத்தலையில வச்சுக்கோங்கம்மா, வெத்தலையில வச்சுக்கோங்க.
தொன்னை இல்லைன்னா வெத்தலை வந்து விளக்கு கீழே வச்சுக்கோங்க.
குங்குமத்தை வெத்தலையில அர்ச்சனை பண்ணிக்கோங்க.
விளக்கு கீழே வெத்தலையை வச்சுக்கோங்க. விளக்கு பாதத்துக்கிட்ட வெத்தலை ஒண்ணு வச்சுக்கோங்க. தொன்னை இல்லாதவங்க வெத்தலை வச்சுக்கோங்க. தொன்னை இருக்குன்னா தொன்னையில வச்சுக்கோங்க. சார் கொஞ்சம் எல்லாரும் அப்படி வெளியில வந்துருங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருங்க
ஏன்னா பிரதான விளக்கு எல்லாருக்கும் தெரியணும். எல்லாருக்கும் விளக்கு தெரியுதா? பிரதான விளக்கு யாரும் விளக்க மறைக்காம நில்லுங்க தயவு செய்து. ஆரம்பிக்கலாம்.
சார். அப்படியே லைன்ல இருந்து எல்லாரும் கொஞ்சம் வெளியில வந்துட்டீங்கன்னா சௌகரியமா இருக்கும்.
லைன்ல இருந்து எல்லாம் வெளியே வந்துருங்க. எல்லாம் வந்து ஓரமா நின்னுக்குங்க.
ஒரு அரை மணி நேரம் நாங்க சொல்லும் போது தேங்காய் எல்லாமே நீங்க பாத்துக்கலாம். டைம் இருக்கும், நாங்க சொல்றோம் முன்னாடியே. அம்மா எல்லாம் தயாராகிக்கோங்க. குங்குமம் கையில எடுத்துக்கோங்க.
மாமா இருக்கிறேன் 5 நிமிஷம்.
அர்ச்சனை ஆரம்பிக்கலாமா? குங்குமம் எடுத்துக்கோங்க. அம்பாளை.